கோவையில் இருந்து அயோத்தி ராமர் கோவில் வரை இருசக்கர வாகனத்தில் செல்ல காவல்துறை அனுமதி மறுப்பு. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வருகிற 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக கோவை பாஜக விருந்தோம்பல் குழுவின் மாவட்ட துணைத் தலைவராக உள்ள இந்துஜா காஞ்சி என்பவர் இருசக்கர வாகனத்தில் கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள ராமர் கோவிலில் இருந்து அயோத்தி ராமர் கோவில் வரை கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் பயணம் மேற்கொள்ள இருந்தார். இந்த நிலையில் கோவில் முன்பாக நின்று கொண்டிருந்த காவல்துறை இருசக்கர வாகனத்தில் செல்ல அனுமதி இல்லை என மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்துஜா காஞ்சி கூறும்பொழுது, கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் செல்லவும் இஸ்லாமியர்கள் மெக்கா செல்லவும் அனுமதி கொடுக்கும் அரசு ஏன் எங்களுக்கு கொடுப்பதில்லை என கேள்வி எழுப்பினார். இந்த பிரச்சனையில் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். அனுமதி கடிதம் கொடுத்தவுடன் பரிசீலனை செய்யப்படும் எனவும் பாதுகாப்பு கருதி இருசக்கர வாகனத்தில் செல்ல அனுமதி இல்லை என கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் இந்துஷா காஞ்சி. நான் கோயம்புத்தூர் மாநகர் பிஜேபி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பணியாற்றர். எனக்கு என்ன இன்றைக்கி நான் அயோத்தியா போகிறதுக்கு எல்லாம் ரெடியாகி நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இதுக்குண்டான எல்லாம் முயற்சி செஞ்சு நான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிறேன். இன்றைக்கி இங்கே இந்த ஒரு திருப்பம் எனக்கு இப்படி கொடுப்பாங்கங்கிறது வந்து நிஜமாவே தெரியல. ஒரு கோயில், ஒரு ராம பக்தங்கிற விட்டுட்டு ஒரு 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 ஹிந்து பாரதத்தை சேர்ந்த சாதாரணமான ஒரு காமன் ஒரு உமன், அந்த ஒரு ஒரு பேர் கூட இல்லாமல் என்ன அந்த அங்கே ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு தடுக்கிறது எந்த அளவில் இந்த கவர்மெண்ட் செய்கிறாங்க, இல்லை இந்த போலீஸ்காரங்க எதுக்கு தடுக்கிறாங்கன்னு எனக்கு நிஜமாக புரியல. இதோட இதுக்கு எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல. இது எந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கேட்கறது. எனக்கு தான் கேட்கணும், நான் தான் கேட்கணும். எதுக்கு என்ன தடை செய்கிறீங்க? நான் வந்து கோயிலுக்கு தான் போகிறேன். அந்த கோயில் போகிற வழியில் பாதுகாப்பு இல்லைன்னா அந்த பாதுகாப்புக்கு என்ன பண்ணணுமோ நீங்கள் அதை எனக்கு எடுத்து சொல்லுங்கள், நான் அதை மாதிரி போய்க்கிறேன். அதை தாண்டி ஏதாவது வந்ததுன்னா அது போலீஸ் பார்க்கணும், கவர்மெண்ட் பார்த்துக்கணும். எனக்கு ப்ரிகாஷன் இல்லை, எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது தான் கவர்மெண்டோட இதை தவிர என்னை வந்து தடுக்கிறது வந்து என்றைக்குமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் வந்து என் சாமியை பார்க்க போகிறேன், அதில் யாருக்கு என்ன ஆட்சேபம், எதுக்கு தடை செய்கிறீங்க? இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் பண்ணுற ஒரு விஷயம். யாருமே ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணிட்டு போகிறக்கோ நான் இது பண்ணலை. இப்போது சார் சொன்ன மாதிரி, ஆனால் ரமேஷ் அண்ணா சொன்ன மாதிரி அந்த ஒரு பெரிய ரேலியே பண்ணாங்க அவங்க. யாருமே எல்லாமே கூட தான் போனாங்க, ப்ரொடெக்ஷன் தான் கொடுத்தாங்க அந்த ரேலிக்கே. நான் தனியாக போகிறதுக்கு எதுக்கு என்ன தடுக்கிறீங்க? ரேலி வரும்போது பார்த்துக்கலாம், அங்கே வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி போகும்போது தனி ஆளாக வந்தீங்க, இப்போ 10 பேர் கூட சேர்ந்துட்டீங்க, உங்களால் உங்களை விட முடியாது, உங்களை கைது பண்ணுறேன்னு சொல்லி கைது பண்ணிக்கிட்டோம். எப்போ வந்து அவங்க கொடுக்குற ரெஸ்ட்ரிக்ஷன் நான் மீறுதோ அப்போ என்னை கைது பண்ணட்டும், எனக்கு அதில் ஆட்சேபமே கிடையாது.
சகோதரி இந்துஷா காஞ்சி அப்படிங்கிற பெண்மணி கடந்த சில வருடங்களாக பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியில் விருந்தோம்பல் பிரிவினுடைய மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க சிறிய வயதிலிருந்தே ராம பக்தை.
வருகின்ற 22ஆம் தேதி அயோத்தியில் நடக்கக்கூடிய ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு போகணும்னு விருப்பப்பட்டு எங்கிட்ட சொன்னாங்க. அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்ய சொல்லியிருந்தோம். அவங்க அதுக்கு முழு முயற்சி எடுத்து தன்னுடைய சொந்த உழைப்பின் காரணமாக கிட்டத்தட்ட 7 நாட்கள் பயணிக்கிறதுக்குண்டான தயார் செய்து 2500 கிலோமீட்டர் தனியொரு பெண்ணாக பயணித்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும். இதற்காக 500 ஆண்டுகளுக்கு மேலே மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்குது. லட்சக்கணக்கில் நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இன்றைய தினம் சுமூகமாக சுப்ரீம் கோர்ட்டில் வரலாற்று உண்மைகள் கொடுக்கப்பட்டு ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பெறப்பெற்று அமைதியான முறையில் சிறிய கலவரம் கூட இல்லாமல் இந்தியாவில் பாரத பிரதமருடைய தலைமையில் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அதுக்கு நான் போய் பார்க்கணும். இது மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறாங்க. இருசக்கர வாகனத்தில் போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்றைய தினம் ராம்நகரில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலேருந்து கிளம்பும் பொழுது காவல்துறை அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க கைது பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதற்காக அனுமதி இல்லைங்கிறது தெரியல. கேட்டால் பாதுகாப்புன்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. பாதுகாப்புங்கிறது அவங்க தனிப்பட்ட முறையில் போகிறாங்க. எந்த விதமாக அடையாளம் இல்லாமல் போகிறாங்க. கட்சியினுடைய அடையாளமோ இயக்கத்தினுடைய அடையாளமோ எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு ராம பக்தி, ஒரு ராமருடைய கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பார்க்க போகிறாங்க. இதுக்கு இவங்க அனுமதி வாங்கணுங்கிறாங்க. அனுமதி யார்கிட்ட வாங்குறதுன்னு தெரியல. இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா காவல்துறையில் வாங்கணும், மாநகர காவலுங்கிறாங்க. மாநகர காவலுடைய எல்லையை 1 மணி நேரத்தில் அவங்க கடந்துருவாங்க. தமிழ்நாடு போலீஸில் வாங்கணும்னு சொன்னால் கூட 8 மணி நேரத்தில் அவங்க கடந்துடுறாங்க. அதனால் பல மாநிலங்கள் தாண்டி தான் அவங்க போகிறாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் ஆன்மீக பயணம் போகிறக்கு அனுமதி வாங்கின வரலாறு கிடையாது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். முதல் முறையாக இவங்க வந்து தடுக்கப்படுது. 2-3 மாதங்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவங்க இளைஞரணி மாநாடுங்கிற பேரில் மிகப்பெரிய இரண்டு சக்கர வாகனம் பேரணி நடத்தினாங்க. 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் அதில் கலந்துக்குச்சு. அதே மாதிரி 4 சக்கர வாகனம், காரு 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கலந்துக்குச்சு. அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க. ஒரு கட்சிக்கு அனுமதி கொடுத்தாங்க மந்திரி திமுக அப்படிங்கிறனால. ஆனால் ஒரு பெண்மணி தன்னுடைய ஆன்மீகத்தின் மூலியமாக பயணம், ஆன்மீகத்துக்காக ஒரு பயணம் போகிறாங்க, சாமி கும்பிட போகிறாங்க. அதை இன்றைய காவல்துறை தடுக்குது. அதாவது ஆக மொத்தம் என்ன தெரியுனாக்கா, தமிழ்நாடு காவல்துறை அரசாங்கம் வந்து காவல்துறையை வச்சு அயோத்திக்கு இங்கிருந்து பக்தர்கள் போகிறத தடை செய்யுது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இவங்க குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது பயங்கரவாதிகள் கையில் இருக்கிறதா? தீவிரவாதிகளுடைய நாடாக தமிழ்நாடு இருக்குதா? பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியல. அது காவல்துறை தான் விளக்கணும். இப்போ வந்து மீறி பயணம் செய்தாக்கா கைது செய்வேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து சட்ட ரீதியாக இதை அணுகலான்ட்டு இருக்கோம்.